ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்தியாவை பழிவாங்குவோம் லஸ்கர் தளபதி மிரட்டல். ரஷ்யாவில் இந்திய வீரர்கள் பங்கேற்ற அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகை ஃபுல் டென்ஷனில் அமெரிக்கா. ரஷ்யா பெலாரஸ் நடத்திய ஷாபாட் 2025 எனும் ராணுவ பயிற்சிக்கு இந்தியா 65 வீரர்களை அனுப்பியிருந்தது. இந்த சம்பவம் மேற்கத்திய நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகைகள் அடங்கிய இந்த பயிற்சி நேட்டோ நாடுகளுக்கு அருகில் நடத்தப்பட்டதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஷாபாட் 2025 என்பது ரஷ்யாவும் பெலாரசும் சேர்ந்து நடத்திய போர் பயிற்சியாகும். இந்த பயிற்சியில் இந்த இரண்டு நாடுகள் மட்டுமின்றி வங்கதேசம், நைஜர், ஈரான், தஜிகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் பங்கேற்றிருந்தனர். இந்தியா சார்பில் 65 வீரர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். சர்வதேச ஊடகங்களின் ராணுவ ஆய்வாளர்கள் இந்த பயிற்சி போலந்திலிருந்து தொடங்கி ஐரோப்பாவின் பிற நாடுகளையும் அச்சுறுத்தும் நோக்குடன் வடிவமைக்கப்பட்டதாக கருதுகின்றனர். ஆனால் நமது பங்களிப்பு நமக்கும் ரஷ்யாவுக்கும் இடையேயான நீண்டகால உறவை மேலும் வலுப்படுத்துவதாக கருதப்படுகிறது. ஏனெனில் நமக்கு இப்போது வரை பல முக்கியமான ராணுவ ஆயுதங்களை ரஷ்யா தான் கொடுத்து வருகிறது. எனவே ரஷ்யாவுடன் ஒத்துழைப்பது முக்கியம். இந்த ஒத்துழைப்புகள் இருந்தாலும் மறுபுறம் நேட்டோ இந்த விஷயத்தை கவலையுடன் அணுகுகிறது. நேட்டோவின் கவலைகளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுக் கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் தனது கருத்துக்களில் வெளிப்படுத்தினார். இந்தியாவுடனான உறவு வர்த்தக ஒப்பந்தத்திற்கு அப்பாற்பட்டது. விதி அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கை பாதுகாப்பது, ராணுவ பயிற்சிகளில் பங்கேற்பது, எண்ணெய் கொள்முதல் இவை நமது ஒத்துழைப்புக்கு தடைகளாக உள்ளன என்று கூறியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் மீது போரை தொடங்கி 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்ற முதல் ரஷ்ய பெலாரஸ் பயிற்சி இது என்பதால் அமெரிக்கா தனது ராணுவ பிரதிநிதிகளை இந்த போர் பயிற்சியை கண்காணிக்க அனுப்பியுள்ளது. இந்த போர் பயிற்சியில் இந்தியாவின் பங்கேற்பு மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவுடனான உறவுகளை சிக்கலான நிலைக்கு தள்ளியுள்ளது. ரஷ்யாவுடனான ஒத்துழைப்புக்கு எதிராக அமெரிக்கா இந்தியா மீது 50% அளவுக்கு வரியை விதித்தது. இருப்பினும் இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. என்னதான் வரி இருந்தாலும் ஆசியாவில் சீனாவை சமாளிக்க ஒரு உறுதியான கூட்டாளி அமெரிக்காவுக்கு தேவை. எனவே இந்தியாவை அமெரிக்கா விட்டுக் கொடுக்காது. இதை உறுதி செய்யும் வகையில் நேற்று பிரதமர் மோடியின் பிறந்த நாளன்று தொலைபேசி மூலம் அழைத்து டிரம்ப் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இப்படியாக இந்தியா அமெரிக்கா மோதல்கள் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது ஷாபாட் போர் பயிற்சி மூலம் இந்த உறவு புதுப்பித்தல் முயற்சியை மீண்டும் கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு இந்தியாவை பழிவாங்குவோம் என லஸ்கர் தளபதி மிரட்டல். காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் உள்பட 26 பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இத்தாக்குதலை லஸ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கத்தின் கிளை அமைப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் மே 7ஆம் தேதி இந்தியா அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டது. பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. பாகிஸ்தானுக்குள் இந்திய போர் விமானங்கள் ஊடுருவி லஸ்கர் இ தொய்பா உள்பட பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. மேலும் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் இந்தியாவை பழிவாங்குவோம் என்று லஸ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்க துணைத் தலைவர் சைபுல்லா கசூரி மிரட்டல் விடுத்துள்ளார். அவர் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசும் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் அவர் பேசியதாவது: ஜம்மு காஷ்மீரின் ஆறுகள், அணைகள் விரைவில் எங்களுடையதாக இருக்கும். இது ஒரு கடினமான நேரம். ஆனால் எங்களின் தீர்மானம் வலுவாக உள்ளது என்று இந்திய பிரதமர் மோடியிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் சகோதரர்களின் ரத்தத்திற்கு நாங்கள் பழிவாங்குவோம். இவ்வாறு அவர் பேசியுள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு மூளையாக சைபுல்லா கசூரி செயல்பட்டதாக கருதப்படுகிறது. இந்தியாவின் தாக்குதலால் நிலைகுலைந்து போன பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்காக கெஞ்சியதை அடுத்து தாக்குதலை இந்தியா நிறுத்தியது. இந்த நிலையில் லஸ்கர் தளபதி பகிரங்கமாக இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.